உடையார் பாகம் 5, அத்தியாயம் 28. இந்த விடியல் வேளையில் சுமார் 100 தொண்டை நாட்டு அந்தணர்கள் பெருந்தச்சர் குஞ்சரமல்லர் வீட்டு வாசலில் நின்றிருந்தார்கள். விதவிதமான விஷயங்களை மனதில் தேக்கி குஞ்சரமல்லரின் உத்தரவுக்காக காத்திருந்தார்கள். இப்பொழுதெல்லாம் தொண்டை நாட்டு அந்தணர்களிடம் கனத்த சால்வை இருந்தது. நல்ல பதவியும் நல்ல காசும் நல்ல அதிகாரமும் கிடைத்துவிட்டதால் மலிவாக சால்வைகளும் மற்ற சௌகரியங்களும் கிடைக்க தொண்டை நாட்டு அந்தணர்களுடைய நடையே வேறு விதமாக இருந்தது. ஆனால் அவர்களது பணியில் சிறிதளவும் தொய்வு ஏற்படவே இல்லை. போருக்காக அரசரும் படைகளும் போயிருக்கின்றன என்பதை முற்றிலும் உணர்ந்து படைகள் அப்படி நகருவதை பார்த்து கண் கலங்கி திகைத்து போய் உட்கார்ந்து, உங்கள் பொறுப்பில் இந்த தேசம் இருக்கிறது என்று சக்கரவர்த்தி சொன்ன ஒரு வார்த்தையை மனதில் நிறுத்தி அந்த அந்தணர்கள் நிர்வாகத்தை மிக செம்மையாக நடத்தினார்கள். ஜனங்களிடம் வலிய போய் பேசினார்கள். ஏதேனும் குறைகள் உண்டா என்று கேட்டு குறித்து கொண்டார்கள். ஊரில் கருமார்களே இல்லை ஐயா என்று முதல் குரல் ஒலித்தது. அந்தணர்கள் திகைத்தார்கள். எல்லா கருமார்களுமா யுத்த முனைக்கு போய்விட்டார்கள் என்று கூடி பேசினார்கள். இல்லையே, என்னுடைய ஊரில் 2 பேர் இருக்கிறார்களே, என்னுடைய ஊரிலும் ஒருவர் இருக்கிறாரே என்று சொல்ல எல்லா ஊருக்கும் பயன்படும் வகையில் கருமார்களை ஒன்று கூடி இருக்க செய்து குடும்பத்திற்கு ஒருவராக அவரை தலைவராக வைத்து எல்லா கருமார் வேலையையும் தஞ்சையின் எல்லையில் உள்ள கருந்தட்டாங்குடிக்கு வந்து செய்து கொள்ளலாம் என்று பறை அறிவித்தார்கள். ஒரு கிராமத்தில் பொது கிணறு சரிந்துவிட்டது, மண் விழுந்து சேராகி உபயோகமில்லாமல் போய்விட்டது என்று செய்தி வந்தது. அந்தணர்கள் 1க்கு 10 பேராக அந்த கிணற்றை சோதித்து பார்த்தார்கள். பெரிய கட்டையை போட்டு கயிறு கட்டி கீழே இறங்கி பல பேர் பதற மண்ணை சோதித்து பார்த்தார்கள். இந்த கிணறு வேண்டாம் என்று முடிவு செய்தார்கள். பெருந்தச்சரிடம் வந்து கேட்டார்கள். பெருந்தச்சரும் ஆள் அனுப்பினார். சதுரம் சதுரமான பட்டை கருங்கற்களை சுவர் முழுவதும் ஏற்றி சாந்து பூச கிணறு வெள்ளை வெளையரென்று மாறியது. இன்னும் அதிகம் நீர் ஊறியது. சுற்றுச்சுவர் கட்டி உயர தூண் எழுப்பி குறுக்கே அழுத்தமான கருங்கல் தூணை சாய்த்து 1க்கு 4 சகடைகள் பொருத்தி கிராமத்தாரிடம் ஒப்படைக்க ஒரு மாதமாகியது. மக்கள் நெகிழ்ந்து போனார்கள். தொண்டை நாட்டு அந்தணர்களை கொண்டாடினார்கள். ஐயன் ஐயன் என்று சுற்றி வந்தார்கள். கணக்கு போட்டு பார்த்தபோது பெரும் செலவாகியிருந்தது. மெல்ல பெருந்தச்சரிடம் இதை சொன்னார்கள். இவ்வளவு செலவு செய்ய வேண்டியதுதான், இது பற்றி கவலைப்பட ஏதும் இல்லை என்று பெருந்தச்சர் சொல்ல பிறகு நிம்மதியானார்கள். எங்கள் ஊருக்கும் சதுர கிணறு என்று மற்ற கிராமத்தினர் கேட்கும் போதுதான் மூவேந்த வேளாரும் குந்தவையும் இது பற்றி விசாரித்து மூல பண்டாரத்திலிருந்து பொருளும் காசும் தருவித்து கொண்டார்கள். ஒரு வருடத்திற்கு 15 கிணறுகள் வெட்டப்பட வேண்டும் என்று தீர்மானமாகியது.
மருத்துவமனைகளும் சரி செய்யப்பட்டன. மற்றொரு தொண்டை நாட்டு அந்தணர் பூக்களின் மீது பிரியமுடையவர். தான் கிராம அதிகாரியாக வேலை பார்த்த கிராமத்தை புதிய முறையில் சீரமைக்க துவங்கினார். கிராமம் முழுவதும் மரங்களை நட்டார். ஒவ்வொரு வீட்டு வாசலிலும் செடிகளும் கொடிகளும் பராமரித்து வளர்க்க சொன்னார். அந்த அந்தணர் வந்த 6 மாதத்தில் வடிவழகு மாறி போயிற்று. கிராமத்தை சார்ந்த புறம்படியில் இலுப்பை மரங்கள் நடப்பட்டன. அதுவும் ஆள் உயர செடியாக வளர மிக பெரிய இலுப்பை காடு இருப்பது கண்டுகொள்ள முடிந்தது. மற்ற கிராமங்களும் இதை பின்பற்ற முயற்சி செய்தன. அந்த மாதிரி நூற்றுக்கணக்கான விஷயங்களில் அந்த அந்தணர்கள் ஈடுபட்டு நேர் செய்தார்கள். ஆனால் வேதம் படித்தல் என்பது அவர்களை விட்டு சற்று விலகி போயிற்று. தஞ்சையின் எல்லைப்புற கிராமங்களில் உள்ள வேதம் படித்த அந்தணர்கள் இவர்களின் வளர்ச்சி கண்டு பொறுமினார்கள். வெளியில் போகிறவரை கைத்தட்டி அழைத்து ரிக்வேதத்தில் இந்த சாகையை சொல்லு பார்க்கலாம் என்று உரக்க கேட்க இவர்கள் மௌனமாக நிற்க இடி முழக்கமாக சிரித்து அவமானப்படுத்தினார்கள். வேறு எவரோடும் பிணக்கு இல்லை எனினும் தொண்டை நாட்டு அந்தணர்களுக்கு தஞ்சை அந்தணர்களால் தொந்தரவு தொடர்ந்து இருக்கத்தான் செய்தது. ஆனால் அதை ஒரு குற்றச்சாட்டாக கொண்டு போய் எந்த சபையிலும் சொல்வதற்கு தொண்டை நாட்டு அந்தணர்களுக்கு ஒரு தயக்கம் இருந்தது. அந்தணர்களே அந்தணர்கள் மீது வழக்கு தொடுப்பதால் இது அசிங்கமாகாதா என்று அமைதியாக இருந்தார்கள். அதை தவறாக புரிந்து கொண்ட தஞ்சை அந்தணர்கள் தொண்டை நாட்டு அந்தணர்களை அதிகம் தொந்தரவு செய்தார்கள். தஞ்சையிலிருந்து படை திரட்டி கொண்டு சக்கரவர்த்தி உடையார் வெகு தொலைவு மேலை சாளுக்கியம் நோக்கி போயிருக்கின்ற இந்த நேரத்தில் தொண்டை நாட்டு அந்தணர்களை இன்னும் அதிகமாய் கொடுமைப்படுத்தவும் நிலை கொள்ள செய்யவும் தஞ்சை அந்தணர்கள் திட்டமிட்டார்கள். இப்படி அவர்கள் பேசிக் கொண்டிருப்பது தொண்டை நாட்டு அந்தணர்களுக்கு தெரிய வர இதை ஒரு முக்கியமான விஷயமாக எடுத்துக்கொண்டு பெருந்தச்சரிடம் காதோடு காதாக சொல்லலாம் என்று அங்கு வந்திருந்த அந்தணர்கள் சிலர் திட்டம் வைத்திருந்தார்கள். பெருந்தச்சர் வெளியே வந்தார். திண்ணையில் அமர்ந்து கொண்டார். அந்தணர்களுக்கு வணக்கம் சொல்லி அமரச் சொன்னார். ஆங்காங்கே உள்ள இடங்களில் அந்தணர்கள் அமர்ந்து கொண்டார்கள். எதிரே 100க்கும் மேற்பட்ட அந்தணர்கள் உட்கார்ந்து அவர் முகத்தையே ஆவலாக பார்த்து கொண்டிருப்பதை உணர்ந்ததும் குஞ்சரமல்ல பெருந்தச்சருக்கு சந்தோஷம் ஏற்பட்டது. இங்கே நிற்காதே, அங்கே நிற்காதே, இப்படி நிற்காதே, அப்படி நிற்காதே என்று என்னவெல்லாம் ஆட்டம் காட்டினார்கள் அந்தணர்கள். இப்போது அந்த இனம் கை கட்டி அவர் கட்டளைக்கு காத்திருக்கிறது. என்ன சிலை செய்திருக்கிறாய் குஞ்சரமல்லா? அம்பாள் சிலையா? அழகு அழகு, உன் கைவண்ணமே வண்ணம். சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டு கண் திறந்த அடுத்த கணம் நீ வெளியே போய்விட வேண்டும், புரிகிறதா? பிறகு உனக்கும் சிலைக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. சிலையினுடைய பராமரிப்பை நாங்கள் பார்த்து கொள்கிறோம். இப்போது அது சிலை அல்ல, கடவுள். கடவுளை தொட எங்களுக்கு மட்டுமே உரிமை உண்டு. வேலை முடிந்ததா? வெளியேறு என்று எவ்வளவு வேகமாக கட்டளையிட்டிருக்கிறார்கள். ஆனால் கடவுள் மிகவும் கெட்டிக்காரர். எப்போது யாரை முன்னால் வைக்க வேண்டும் என்று விவரம் தெரிந்தவர், யாரை கீழிறக்க வேண்டும் என்ற கணக்கு அறிந்தவர். இது இவர்களுக்கு போதாத காலம் என்று கருவூர் தேவரே சொல்லியிருக்கிறார்.
ஆனாலும் இவர்கள் மிக சூட்சுமமான இனம். இவர்களே இரண்டாக பிரிந்து எல்லாவற்றிற்கும் ஈடுகொடுக்கும்படியாக ஒரு குழுவும், எதற்கும் ஈடுகொடுக்காமல் விரைப்பாக இருக்கும் ஒரு குழுவும் ஆகிவிட்டார்கள். பிரச்சனைகள் என்று வருகிற போது அவர்களை அணைத்து கொண்டு இவர்கள் போவார்கள், இவர்களை அணைத்து கொண்டு அவர்கள் போவார்கள். என்ன சொன்னாலும் முன்பு இருந்த கம்பீரம் இப்போது இல்லைதான். குஞ்சிரமல்லரின் உத்தரவுக்காக அந்த அந்தணர்கள் காத்திருக்கிறார்கள். பெருந்தச்சரான குஞ்சிரமல்லருக்கு மனம் முழுவதும் கோயில் கணக்குகளிலேயே ஈடுபட்டிருந்தது. தஞ்சை மாநகரத்தின் நிர்வாகத்தை Udayar Sri Rajaraja தேவர் கொடுத்துவிட்டு போன போது பெருமிதமாக இருந்தாலும் என்னென்ன பிரச்சனைகள் வரும், எப்படி நாம் அதை எதிர்கொள்வோம் என்ற கேள்வி அவருக்கு மிக பெரிதாக இருந்தது. அவரது மனம் வேறு எதிலும் ஈடுபடாமல் கடவுள் விஷயத்திலேயே ஈடுபட, அதனால் கோயில் தவிர வேறு எதையும் மனதில் இருத்தி கொள்ள முடியவில்லை. கோயிலில் வேலை செய்பவர்களுடைய கூலி விவரங்கள் கூட அவருக்கு பதியவில்லை. இந்த நிலையில் கருந்தட்டாங்குடியிலிருந்து கம்மாளர்கள் குடிபெயர்ந்து வேறு இடத்திற்கு போய்விட்டார்கள். அந்த நிலம் இப்போது யாருக்கு சொந்தம்? கம்மாளர்களுக்கா அல்லது வேறு யாரேனும் அந்த இடத்தை ஆக்கிரமித்துக் கொள்ளலாமா என்ற கேள்வி வரின் வெறுமே திகைத்துதான் அவரால் உட்கார்ந்திருக்க முடிந்தது. பதில் சொல்ல முடியவில்லை. ஆனால் நடுநாட்டை சேர்ந்த அந்தணர் ஒருவர் அவரையே பார்த்து கொண்டிருந்தான். என்ன என்று அவர் வினவிய போது எழுந்து அந்த பகுதிக்கு என்னை கிராம அதிகாரியாக போட்டிருக்கிறார்கள் என்று சொன்னான். அப்படியா, அதனால் என்ன என்று அப்பாவியாக பெருந்தச்சர் கேட்டார். இந்த பிரச்சனையை எப்படி எதிர்கொள்வது என்று உங்களுக்கு நான் ஆலோசனை சொல்லட்டுமா? கை கூப்பியபடி அந்த அந்தணன் விண்ணப்பித்தது குஞ்சுரமல்லருக்கு பிடித்திருந்தது. சொல்லேன் என்று ஆவலாக கேட்டார். கருமார்கள் போருக்கு போயிருக்கிறார்கள், அரசருக்கு துணையாக போயிருக்கிறார்கள். போர் முனையில் வில்லும் வாளும் அம்பும் செய்வதற்காக. அவர்கள் திரும்பி வந்தால் எங்கு தங்குவார்கள்? அந்த இடத்தை செப்பனிட்டு சீர் செய்து கருமார்களுக்காக வைத்திருப்பதுதானே சரி. வேறு எவரும் எந்த காரணம் கொண்டும் அந்த இடத்தை அபகரிக்க கூடாது. வேறு எவரும் அந்த இடத்தை உபயோகப்படுத்தி கொள்ள முடியாது. வேளாளரோ குயவரோ குடியேற முடியாது. ஏனெனில் அந்த மண் கருமார்கள் மட்டுமே உபயோகப்படுத்துகின்ற மண்ணாக இருக்கிறது. குறிப்பாக பொரிந்து போய் சூடாக இருக்கிறது. எனவே அதை செப்பனிட்டு இது கருமார் நிலம் என்று எழுதி வைத்து விடலாம். ஒருவேளை கருமார் வந்து எங்களுக்கு இந்த நிலம் தேவையில்லை, வேறு நிலம் கொடுங்கள் என்று கேட்டால் கொடுத்துத்தான் ஆக வேண்டும். போர் வீரர்களுக்கு உண்டான சலுகை மொத்தமும் கருமார்களுக்கும் கிடைக்கும். நமது இளவரசர் ராஜேந்திரரும் அவ்விதமே செய்ய வேண்டும் என்று ஒப்புதல் கொடுப்பார். எனவே அவர்களால் நிலம் புறக்கணிக்கப்பட்டால் பிறகு பார்த்து கொள்ளலாம். அந்த இடத்தை செப்பனிட்டு என்று சொன்னாயே, செப்பனிடுவது என்றால் என்ன?
அந்த உலையை சுற்றி குடியிருப்புகள் இருக்கின்றன. இதனால் குடியிருப்புக்குள் புகை போகிறது. இப்போது அப்படி செய்யாமல் குடியிருப்பு ஒரு பகுதியாகவும் உலை இன்னொரு பகுதியாகவும் இருந்தால் நல்லது. அப்படியா? நன்றாக இருக்கிறதே உன் யோசனை. நீங்கள் அனுமதி அளித்தால் வீடுகள் கூட கட்டி கொடுத்து விடலாம். வீடுகள் எதற்கு? பெருந்தச்சர் கேட்டார். கருமார்கள் திரும்பி வந்தால் அவர்கள் தங்க வீடுகள் வேண்டுமல்லவா? ஆஹா, இதுவும் நன்றாகத்தான் இருக்கிறது. அவர்கள் சந்தோஷப்படுவார்கள், மன்னரிடம் தெரிவிப்பார்கள், காலாகாலத்திற்கும் என்னை நினைத்து கொள்வார்கள். ஆமாம் ஐயா, அவர்கள் உங்கள் குலம் அல்லவா? உங்களில் ஒரு பிரிவினர் அல்லவா? ஆமாம் ஆமாம், அவர்கள் எங்களில் ஒரு பிரிவினர்தான். நாங்கள் கல் தச்சர், அவர் கருமார், அவ்வளவுதான் வித்தியாசம். எனவே நீங்கள் இந்த உதவியை செய்யலாம் தம்பி. பிறகு குஞ்சரமல்லர் யோசித்தார். ஒரே ஜாதிக்குள் ஒருவருக்கு ஒருவர் உதவி செய்து கொண்டார் என்று வந்துவிடுமோ? இங்கு ஜாதி என்ன? போருக்கு போய் வந்தவருக்கு பரிசுகள் வேண்டாமோ? மரியாதைகள் செய்ய வேண்டியது மரியாதை அல்லவா? அப்படி இருந்துவிட்டு போகட்டுமே. குஞ்சரமல்லர் யோசித்து கொண்டிருக்க அந்த நடுநாட்டு அந்தணன் தொடர்ந்து பேசினான். கருமார்கள் மட்டும் போகவில்லை, கருமாரின் பெண்டிரும் பார வண்டிகளில் மேலே சாளுக்கியம் வரை போயிருக்கிறார்கள். கருமார் பெண்கள் இல்லாமல் கருமார்கள் தங்கள் வேலையை செய்வதில்லை. மண் குழைக்கவும் துருத்தி அடிக்கவும் சட்டென்று நீர் பாய்ச்சவும் பெண்கள் தேவைப்படுகிறார்கள். இவர்கள் இரண்டு பேரும் சேர்ந்தால்தான் நல்லபடியாக வேலை நடக்கிறது. எனவே வீடு கட்டி தருவது என்பது மிக உயர்வான விஷயமாக கருதி உங்களை பாராட்டுவார்கள். சரி, அங்கு எத்தனை வீடுகள் கட்டலாம்? 30 குடும்பங்கள். எனவே 30 வீடுகள் கட்டலாம். எவ்வளவு நாட்களில் முடியும்? ஒரு பெரிய குழு வேலை செய்தால் 10 நாட்களில் முடித்துவிடலாம். இப்போது இருப்பது போல இருட்டான வீடுகளாக இல்லாமல் நல்ல காற்று வசதியோடு கூடிய உயரமான சுவருடைய வீடுகளாக அவை இருக்கலாம். ஆமாம், வசதியாகவே செய்துவிடலாம். சரி, உன்னால் செய்ய முடியுமா? அந்த நன்னாட்டு அந்தணன் சரி என்று தலையசைத்தான். சரி, செய்துவிடு. இதற்கு எவ்வளவு காசு வேண்டும் என்று கணக்கு போட்டு சொல்லிவிடு. சட்டென்று ஒரு ஓலையை உருவி எடுத்து கொடுத்தான். இதுதான் அந்த கணக்கு. என்ன, முன்னமே எழுதி வைத்தாயா? ஆமாம். ஒருவேளை இப்படி கேட்டால் நான் உடனடியாக உங்களுக்கு பதில் சொல்ல வேண்டும் என்று ஒரு கணக்கு போட்டு வைத்திருந்தேன். பெருந்தச்சருக்கு ஆச்சரியம் அதிகரித்தது. 30 வீடுகள் கட்டி முடித்து கம்மாளர்களுக்கு பரிசளித்தால் பெரும் புகழ்தானே தனக்கு. தனக்கு மரியாதையும் கூடுமே. ஆலோசனை சொன்ன அந்தணரை உடனே உள்ளே கூட்டிக் கொண்டு போய் ஒரு பை நிறைய பொற்காசுகள் கொடுத்தார். நல்ல நாள் பார்த்து வேலையை துவங்கு என்று கட்டளையிட்டார். அந்த அந்தணன் போன பிறகு இன்னொரு அந்தணனை அழைத்து, அந்த கருமார்புரத்து கிராம அதிகாரியான அந்தணருக்கு 100 கழஞ்சு கொடுத்திருக்கிறேன். நீ தஞ்சை புறம்படியை கவனித்துக் கொள்கிறாய் அல்லவா? அவ்வப்போது ஒரு நடை அந்த கருந்தட்டாங்குடியை பார்த்து என்னென்ன பணிகள் நடந்து வருகின்றன என்று கவனித்து எனக்கு ரகசியமாக சொல் என்று கட்டளையிட்டார். அவன் பணிவாக சரி என்று தலையசைத்தான்.
பிறகு விறுவிறுவென்று அவர் வீட்டு வாசலுக்கு போனான். தஞ்சை புறம்படியை நோக்கி நடந்தான். அங்கு காத்திருந்த அந்த கருமார்புரத்து அந்தணனை பார்த்து சிரித்தான். இருவரும் கட்டி தழுவி கொண்டார்கள். என்ன, உன்னை வேவுக்காரனாக நியமித்து விட்டாரா? ஆமாம். நல்லது, திறம்பட உன் வேவு பணியை செய் என்று சொல்லி சிரிக்க இரண்டு அந்தணர்களும் கைகோர்த்து கொண்டு நடந்தார்கள். அரை தூக்கத்தில் இருந்த பெருந்தச்சருக்கு சட்டென்று தூக்கி வாரி போட்டது. கிருஷ்ணன் ராமனான பிரம்மராயரின் வேவு படைகள் யார் இருக்கிறார்கள் என்று தன்னுடைய ஆட்களை விட்டு பார்த்து வர சொன்னார். வயதான கிழவர் ஒருவர் வந்து நிற்க கருந்தட்டாங்குடி அந்தணர்களையும் அவரை வேவு பார்க்கும் அந்தணரையும் பெயர் சொல்லி இவர்களை பற்றி கவனித்து எனக்கு விஷயம் சொல்ல வேண்டும் என்று உத்தரவிட்டு காசு கொடுத்தார். அந்த ஒற்றன் சரி என்று தலையசைத்துவிட்டு போனான். வேறு என்னென்ன பிரச்சனைகள் இருக்கின்றன என்று குஞ்சரமல்லர் கேட்க இன்னும் பல அந்தணர்கள் வந்தார்கள். நெல் விலை, வெல்லத்தின் விலை, மாடுகளுக்கு நோய், கருமார் இல்லாத குறை, தச்சர்களின் தேவை, கல்லணைக்கு போகும் வழியே காட்டு யானைகளின் தொந்தரவு, தஞ்சையின் புறம்படியில் பாதைகள் செப்பனிடப்பட வேண்டும், சேராக இருக்கிறது என்ற வேண்டுகோள் என்று பலதும் எழுப்பப்பட்டன. மடமடவென்று சகலத்துக்கும் பதில் சொன்னார். ஆட்களை நியமித்தார். அரை நாழிகையில் எழுந்து குளிக்க போனார். கடவுளே, இதென்ன தண்டனை என்று தலைகுனிந்து உட்கார்ந்து கொண்டிருந்தார். அவரது இரண்டு மனைவியரும் அவருக்கு நீர் வார்த்து முதுகு தேய்த்து குளிப்பாட்டினார்கள். ஆனால் அவருடைய மனம் எந்தவித சுகத்திலும் ஈடுபட மறுத்து கோயிலையே பற்றி கொண்டிருந்தது. உன்னதமான கலைஞர்களுக்கு பெரிய அதிகாரங்களோ பெரிய செல்வங்களோ அயன சயன சுகமோ தேவையில்லை. மாறாய் அவர்களை அவர்கள் பணியில் ஈடுபட விட்டாலே போதுமானது. அவர்கள் பணிக்கு எந்தவிதமான இடைஞ்சலும் செய்யாமல் ஆதரவாக இருந்தால் அதுவே அவர்களுக்கு மிக பெரிய சுகம். ஆனால் துரதிருஷ்டவசமாக பெருந்தச்சர் குஞ்சரமல்லருக்கு அப்படிப்பட்ட சுகம் அமையவில்லை. வேலையிலே ஈடுபட்டு கொண்டிருக்கும் போதே திரும்ப திரும்ப அரசாங்க அழைப்புகள் அவரை தொந்தரவு செய்யத்தான் செய்தன. மீதியை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.